Hi friends, welcome to kurinji.com. முருங்கைக்காயில் நம்ம ஏதாவது ரெசிபி பண்ணுறோன்னாலே குழந்தைங்க ஓடி போயிடுவாங்க. யாருமே முருங்கைக்காய் சாப்பிட மாட்டாங்க. அந்த மாதிரி உள்ள குழந்தைங்களுக்கெல்லாம் நம்ம இதை முருங்கைக்காயில் தான் செஞ்சுருக்கோன்னு தெரியாத அளவுக்கு ரொம்ப டேஸ்டியான ஒரு ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதிரி நீங்கள் செய்து கொடுத்தீங்கன்னா ஒரு காய் கூட சாப்பிடாத குழந்தைங்கள நம்ம 10 காய் சாப்பிட வச்சிடலாம். ஏன்னா அந்த அளவுக்கு இது டேஸ்டியாகவும் இருக்கும். இது நம்ம முருங்கைக்காயில் பண்ணியிருக்கோன்றதே அவங்களுக்கு தெரியாது. உடம்புக்கு ரொம்ப ரொம்ப சத்தான இந்த முருங்கைக்காயை வச்சு இன்றைக்கி இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் 3 பெரிய முருங்கைக்காயை எடுத்துகிட்டு நல்லா பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணி குக்கரில் போட்டுட்டு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு ஒரு விசில் வச்சு எடுத்துக்கலாங்க. இது ரொம்ப விசில் வைக்க வேண்டாம், ஒரு விசில் வச்சு எடுத்தாலே போதும், நமக்கு கரெக்டாக வெந்து வந்துடும். ரொம்ப நீங்கள் அதிகமாக விசில் விட்டுட்டிங்கன்னா மசிஞ்சு போயிடும். நம்ம அதுலேருந்து பல்ப்பு மட்டும்தான் எடுக்க போகிறோம். இப்போ நான் ஒரு விசில் வச்சு எடுத்திருக்கேன் பாருங்கள், அதிலே நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இந்த வேக வச்ச தண்ணியை நம்ம வேஸ்ட் பண்ண போகிறதில்ல, அதையும் சேர்த்து செய்யறதுனால இதில் நம்ம எதுவுமே வேஸ்ட் பண்ண போகிறதில்லைங்க. அதே சமயம் இந்த ஒரு ரெசிபி பார்த்திங்கன்னா நம்ம சாதத்தோடு சாப்பிடலாம், இட்லி, தோசை, சப்பாத்தி எது கூட சாப்பிட்டாலுமே ரொம்ப நல்லாயிருக்கும். நார்மலாக நம்ம பண்ணுற தொக்குக்கு இந்த முருங்கைக்காய் தொக்கு பார்த்திங்கன்னா அவ்வளோ ருசியாக இருக்கும். இப்போ இது கொஞ்சம் சூடாக ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி அது உள்ளே இருக்கிற அந்த சதைப்பகுதியை மட்டும் நம்ம ஒரு ஸ்பூன் வச்சு சுரண்டி எடுத்துடலாம். இந்த விதை பார்த்திங்கன்னா கொஞ்சம் பிஞ்சு விதையாக இருந்தால் அப்படியே சேர்த்துக்கோங்க. ரொம்ப முத்தலான விதையாக இருந்தால் அதை சேர்க்கணும்னு அவசியம் இல்லை, அதை மட்டும் எடுத்துடலாம். இந்த மாதிரி வெறும் பல்ப்பு மட்டும் நம்ம சேர்த்து செய்யும்போது எவ்வளோ காய் போட்டாலுமே குழந்தைங்கள நம்ம சாப்பிட வச்சிடலாங்க. இதுக்கு நார்மலாக பார்க்கும்போது நமக்கு வெங்காயம் தக்காளி தொக்கு மாதிரியே இருக்கும். ஆனால் இதில் நம்ம இந்த முருங்கைக்காய் சேர்த்து செய்யும்போது டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இது சப்பாத்தியோட, தோசையோட, இட்லியோடலாம் ரொம்ப சூப்பராக போகுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த தொக்கு நல்லா எண்ணெய் விட்டு செஞ்சுட்டு ஒரு 2-3 நாள் வரைக்கும் கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம், கெட்டு போகாது. இப்போ எல்லா முருங்கைக்காயிலையும் அந்த பல்ப்பை எடுத்துகிட்டு இப்போ தாளிப்பு ரெடி பண்ணுறதுக்காக கடாயில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். இதில் ஒரு 1/4 ஸ்பூன் கடுகு, உளுத்தம் பருப்பு, அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு 2 பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இந்த தொக்குக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெங்காயம் தக்காளி கூட சேர்த்துக்குங்க. நமக்கு தொக்கு நல்லா வரும், அதிகமாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு விழுதும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. ஒரு 2 பழுத்த தக்காளி பழத்தை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதையும் இது கூட சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் தக்காளி இது ரெண்டுமே நல்லா வதங்கி வரணும். நல்லா மசிய மசிய வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதும் நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த முருங்கைக்காய் வேக வச்ச தண்ணி, அந்த தண்ணியை வந்து நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதிலே இந்த தொக்கு வந்து அந்த பச்சை வாசனை போக கொதித்து வர்றதுக்கு சரியாக இருக்கும்.
இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு இது கூட ஒரு 2 சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி ஒரு அரை ஸ்பூன் தனி மிளகாய் தூள். இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்குங்க. குழம்பு மிளகாய் தூள் இல்லை அப்படின்னா சாம்பார் மிளகாய் தூள் இருந்தாலும் சாம்பார் தூள் சேர்த்தாலும் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த குழம்பு மிளகாய் தூள் சேர்த்து செய்யும்போது இந்த தொக்குக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டும் வாசனையும் கிடைக்குங்க. நம்ம நார்மலாக மீன் குழம்பு கறி குழம்புக்கெலாம் யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா மிளகாய் தூள், அந்த தூள் வீட்டில் அரைச்சி வச்சுக்க கூட குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துட்டு உப்பும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடுங்க. இது நல்லா அந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொதித்து வரட்டும். இப்போ பாருங்கள், நம்மளோட தொக்கு ஓரளவுக்கு நல்லா கொதித்து கெட்டிப்பட்டுடுச்சு. இப்போ இந்த டைமில் நம்ம முருங்கைக்காய் வேக வச்சு அந்த சதை பகுதியை மட்டும் எடுத்து வச்சோம் இல்லைங்களா, அந்த விழுதை இது கூட சேர்த்துக்குங்க. அதே மாதிரி ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு மட்டும் புளியை கரைச்சி வச்சுருக்கேன். கொஞ்சம் புளி சேர்த்து செய்யும்போது இந்த தொக்குக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு சேர்த்தா போதும். இந்த புளி கரைசலையும் சேர்த்து இப்போ இதை ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுட்டு திரும்ப மூடி போட்டு மூடி ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் கொதிக்க விட்டால் போதும். இப்போ இந்த மசாலா எல்லாமே வந்து உப்பு புளிப்பு காரம் எல்லாம் ஏறிட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. இன்னும் கொஞ்சம் நல்லா நல்லெண்ணெய் விட்டு நீங்கள் செய்து நல்ல ஒரு ஏர்டைட் பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டாலும் நம்ம வீட்டில் இது எப்பயும் இருந்துக்கிட்டே இருக்கும். சப்பாத்திக்கெலாம் உங்களுக்கு சட்டுன்னு கொடுக்குற மாதிரி நல்ல ஹெல்த்தியான ஒரு தொக்கு ரெசிபியாகவும் இருக்கும். குழந்தைங்களுக்கு நம்ம முருங்கைக்காய் சாப்பிட வைக்கிறது ரொம்ப கஷ்டங்க. ஆனால் நீங்கள் இந்த மாதிரி செய்து கொடுத்தீங்கன்னா எவ்வளோ காயாக இருந்தாலும் சாப்பிட்டுடுவாங்க. நீங்கள் சப்பாத்திக்குள்ளே இந்த தொக்கு வந்து தடவிட்டு ரோல் பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுத்தாலும் விரும்பி சாப்பிடுவாங்க. கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி தழையை நல்லா பொடியாக கட் பண்ணி கலந்து இறக்கணும்னா சுவையான நம்மளோட முருங்கைக்காய் தொக்கு ரெடி. பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். சுட சுட சாதத்தோட போட்டு கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ ருசியாக இருக்கும். கண்டிப்பாக அந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.